வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இன்றைய கேள்வி, கர்மா அப்படின்றது என்ன? இந்த கர்ம வினை நீங்க நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன?
சரி, மனிதனுடைய பிறப்பே ஒரு கர்மவினையின் நோக்கத்தின் அடிப்படையில் தான் மனிதனை ஒரு பிறப்பெடுக்கிறாங்க. யாருக்கு கர்மா இருக்கோ அவங்க தான் மனிதனாக பிறக்க முடியும். அனைத்து உயிரினங்களுக்குமே கர்மா இருக்கிறதுன்றதை நாங்கள் எல்லாருமே புரிஞ்சிக்க முடியும். இங்கே யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. முதல் விஷயம், இங்கே நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னவென்றால், நான் யாருக்கும் துரோகம் செய்யவில்லை, யாருக்கும் பாவம் செய்யவில்லை, நான் நல்லது மட்டுமே செஞ்சேன், எங்கள் வீட்டில் மட்டுமே துர்மரணங்கள் நடக்கிறது, எங்கள் வீட்டில் மட்டுமே திருமண தடை நடக்கிறது, எங்கள் பையனுடைய லைஃப் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக மாட்டுது, நான் குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன், நல்ல விஷயங்கள் செய்கிறேன், ஏன் எங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குது? நாங்கள் என்ன கர்மம் செய்தோம், என்ன பாவம் செய்தோம்? கர்மம் என்பது செயல். நீங்கள் ஒரு நல்ல செயலை செய்தாலும் அதன் பெயர் கர்மம் தான். ஒரு தீய செயலை செய்தாலும் அதன் பெயர் கர்மம் தான். கர்மம் என்ற வார்த்தைக்கு பொருள் அடக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, கர்மம் அப்படின்னா செயலை குறிக்கக்கூடியது. அது நல்ல செயலா தீய செயலா என்பதை தான் நாம் பிறகு பார்க்க போகிறோம். முதல் விஷயத்தை நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம என்ன செய்கிறோமோ அது நம்மளுக்கு ரிட்டர்ன் வரும். எப்போ வரும்? இந்த பிறவி முடியறதுக்குள்ளே நம்ம அனுபவிச்சிருவோம். நம்ம நரகம், அப்புறம் வந்து போனீங்கன்னா அங்கே வந்து எண்ணெய் சட்டியில் போடுவாங்க. இதெல்லாம் முன்னோர்கள் நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு புராண கதைகள் தான். இப்போது நரகத்துக்கு போனால் அங்கே எண்ணெய் சட்டியில் ஒருத்தவங்க போடுவாங்க அப்படின்னா, நரகத்துக்கு போய் பார்த்துட்டு வந்து ஒருத்தவங்க நம்மக்கிட்ட சொன்னால் தான் நம்மளுக்கு தெரியும். போயிட்டு பார்த்துட்டு வந்தவங்க யாருன்னா இருக்கிறாங்களா? போனவங்க போனவங்க தானே. அப்புறம் எப்படி நரகம் என்பது ஒன்று உண்மையாகும்? அப்போது நம்ம வாழும் காலங்களே ரெண்டு ஆஃபாக பிரிக்கிறாங்க. அப்போது ஏஎம் பிஎம் மாதிரி முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும். அப்போ பாவம் செய்தால் நிச்சயமாக தண்டனை உண்டு, புண்ணியம் செய்தால் நிச்சயமாக அதுக்குண்டான நற்பலன்கள் உண்டு என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ பாவம் செஞ்சுட்டோம், அதுக்குண்டான பரிகாரம் உண்டா அப்படின்னு பார்க்கும்போது, உதாரணம் ஒரு கதையோடு நான் சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் விளங்கும்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய இது உண்மை, நான் சொல்லக்கூடிய அனைத்து கதைகளுமே உண்மையான கதைகளாக இருக்குமே வேண்டி புராண கதையில் இருக்கக்கூடிய சும்மா ஜஸ்ட் லைக் தட்டுன்னு இருக்கக்கூடிய கதைகளை என்றைக்குமே சொல்ல மாட்டேன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலே எழுதப்பட்ட ஒரு நூலில் இருந்து பெறப்பட்ட ஒரு உண்மை சம்பவத்தை தான் நீங்கள் என்ன சொல்கிறேன். ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஒருத்தர், அவருக்கு குழந்தைகள் இல்லை. அவர் வீட்டு பக்கத்தில் ஸ்லம் பீப்புள்ஸ், ஏழ்மையில் வாழக்கூடிய ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையை இவர் தத்தெடுத்துக்கிறார். ஏன்னா அந்த ஏழ்மை வீட்டில் அந்த குழந்தையை வளர்க்கக்கூடிய அளவுக்கு வசதி இல்லை. இந்த கோடீஸ்வரர் அந்த வழியை செல்லும் பொழுது, நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு குழந்தை இருக்கே, இது ஏன் நம்ம தத்தெடுத்துக்கூடாதுன்னு தத்தெடுத்துக்கிறாரு. அவங்களும் என்ன பண்ணிடுறாங்க, நம்மளால் வளர்க்க முடியாது, இறைவனாக பார்த்து இந்த ஏற்பாடை செஞ்சுருக்காருன்னு அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த குழந்தை சிறு வயதிலே தத்தெடுக்கப்பட்டதால் அந்த குழந்தையை நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க, நல்ல காலேஜில் படிக்கிறாங்க, நல்ல வசதியான ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து வைக்கிறார்கள், நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆயிடுறாரு. இந்த அம்மா தன் பையனை பார்க்க வேணாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் கழித்து அந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு வராங்க. வ வயதான காலங்களில் வராங்க. வரும்பொழுது வெளியே உக்காந்துட்டு இருக்காங்க. அந்த பங்களா வீட்டில் வெளியே இருக்காங்க. உள்ள பையனை கூப்பிட சொல்கிறாங்க.
ஸோ வெயிட் பண்ணுறாரு. யார்? அவங்க அம்மா வெயிட் பண்ணுறாங்க. அந்த பிஏ போய் உள்ளே போகிறாரு, சொல்கிறதுக்கு போகலான்ட்டு போகிறாரு. அதுக்குள்ளே ஒரு சம்பவம் நடக்குது. என்னென்னா, அந்த பையனுடைய ஃப்ரெண்டு கிளாஸ்மேட் ஒருத்தர் உள்ளே வரார். வந்த உடனே என்ன பண்ணுறாருன்னா, இவங்க யார் புதுசாக இருக்காங்களே, நம்ம அடிக்கடிக்கு நம்ம ஃப்ரெண்டு பார்க்க வரோம், இந்த வயதான மூதாட்டி யார் அப்படின்னு அந்த வயதான மூதாட்டிக்கிட்ட, பாட்டி நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க, யார் வேணும்னு கேட்கும்போது, என் மகனை பார்க்க வந்திருக்கேன். மகனை பார்க்க வந்திருக்கீங்களா, உங்கள் மகன் எங்கே இங்கே இருக்காருன்னு சொல்லும்போது, என் மகனை தான் இந்த வீட்டில் தத்து கொடுத்தேன், இங்கே இருக்கக்கூடிய மகன் என் மகன் தான் அப்படின்னு சொல்லும்போது அவர் அதிர்ச்சி அடைந்து போய், ஒரே நிமிடம் வை காத்திருங்கள், நான் போய் உங்கள் மகனை அழைத்து வரேன்னு போகிறார். உள்ளே போகிறாரு. போனவுடனே பிஏவும் போகிறாரு, இவரும் போய் போய் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் அம்மா வெளியே வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவருக்கு உடனே கோவம் வருது. அவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, எப்போவுமே இங்கே வந்து உட்காராதீங்கன்னு எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது அப்படின்னு சத்தம் போடுறார். சத்தம் போட்டு ஒரு இரநூறுவா பணத்தை எடுத்து பிஏ கிட்டே கொடுத்து, போய் எங்கள் அம்மா கிட்டே கொடுத்தா இந்த பணத்தை எடுத்து போய் செலவுக்கு வச்சுக்க சொல்லு, இதுக்கப்புறம் இந்த சைடு வர வேணாம் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அவங்க அம்மாவுக்கு கோபம் வந்து ஆக்ரோஷமாக பிஏ கிட்டே சண்டை போடுறாங்க. அவங்க பையனோட பிஏ கிட்டே சண்டை போடுறாங்க. அந்த சண்டை போடக்கூடிய விஷயங்கள் வீட்டுக்குள்ளே கேட்குது. அப்போ அவங்க நண்பர் கேட்குறார், டேய் உங்கள் அம்மா வெளியே சண்டை போடுறாங்கடா உங்கள் கணக்கு பிள்ளை கிட்ட, உனக்கு கேட்குதா இல்லையான்னு கேட்கும்போது அவர் ஏளனமாக சொல்கிறார், எனக்கு எதுவும் கேட்கலையே என் காதுக்குன்றார். அவருக்கு வாழ்க்கையில் ரெண்டு காதுமே கேட்காத போயிடுச்சு. எவ்வளோ டாக்டரை பார்த்தாங்க, எவ்வளோ வைத்தியம் பண்ணாங்க, அவருடைய ரெண்டு காதுகளுமே கேட்காத போயிடுச்சு. இதுதான் உண்மையான விஷயம். கர்மா என்பது இப்படி தான். நாம் என்ன செய்கின்றோமோ, எந்த விஷயத்தை நோக்கி நாம் பயணம் செய்கின்றோமோ, எந்த வார்த்தையை உபயோகப்படுத்தி மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கின்றோமோ, அது எல்லாமே இந்த காலத்திலே இந்த பிறவியிலே நாம் அனுபவித்தே தீர வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளும். கர்மா என்பதை வரவேற்று அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஸ்கிப் செய்யக்கூடாது. இப்போ நம்ம என்ன கடன் வாங்கிட்டோம், என்னைக்கா இருந்தாலும் கொடுத்து தான் ஆகணும். இன்றைக்கி வேணால் கொடுக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கலாம், நாளைக்கு கொடுத்து தானே ஆகணும். கடன் கொடுத்தவங்க வேணான்றவாங்களா? இப்போ கர்மா அதே மாதிரி தான், என்றைக்கா இருந்தாலும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதை இளமையிலே அனுபவிச்சுட்டா ரொம்ப சந்தோஷம். இளமையில் வறுமை மிக கொடியதுன்னு ஔவையார் சொன்னால் கூட முதுமையில் வறுமை அதை விட கொடியது என்பது தான் என்னுடைய கண்ணோட்டம். ஸோ அதனால் கர்மாவை அனுபவித்தே தீர வேண்டும். கர்மாவை கழிக்க ஒரே செயல், கர்மா கழியாது. எப்படி கழியும்? அதிகமாக புண்ணியம் செஞ்சு கர்மாவோட புண்ணியத்தை அதிகப்படுத்திக்கலாம். ஒருத்தவங்களை மனவேதனைப்படுத்திட்டிங்கன்னா அதுக்கு உண்டான தண்டனை நம்ம அனுபவிச்சு தான் தீரணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இப்போது ஒருத்தர் மனசை கஷ்டப்படுத்திட்டிங்கன்னா இன்னும் ஒரு நூறு பேர் நீங்கள் சந்தோஷப்படுத்திட்டீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் பேலன்சிங் பார்க்கும்போது நூறு பேரை நீங்கள் சந்தோஷப்படுத்துறதுக்கு உண்டான புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் உண்மையான விஷயம். ஒரு சின்ன கோடு இருக்குது, அந்த கோட்டை தாண்டி நீங்கள் ஜெயிக்கணும்னா பெரிய கோடை பக்கத்தில் போட்டுடணும். அப்போ உங்களுடைய கர்ம வினையை தாண்டி நீங்கள் ஜெயிக்கணும்னா அதிக நன்மை, நல்ல செயல்கள், அன்னதானம் செய்வதை விட வேறு என்ன செயல் இங்கே இருக்கிறது?
அன்னதானம் என்றைக்கும் மாதம் இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் வாங்குற என்னுடைய ரெண்டு மூணு நண்பர்கள் தொடர்ந்து அன்னதானம் செய்கிறாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல். ஸோ அன்னதானம் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும். அன்னதானம் எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்டவங்களுக்கு வாங்கி தரது அப்படி கிடையாது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத திருவண்ணாமலை கிரிவலத்தில் செய்யலாம், கிருத்திகை தோறும் முருகர் கோவிலில் அன்னதானம் செய்யலாம், இல்லை பப்ளிக்கில் வாகன ஓட்டிகளுக்கு மோர் கொடுக்கலாம். இப்படி உங்களுடைய செயல்களை, உங்களுடைய கர்மங்களை நல்ல செயலாக மாற்றும் பொழுது உங்களுடைய கர்ம வினை நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பிறவி பலன், பிறவி லட்சியத்தை நோக்கி பயணிக்கும். அதாவது தீய கர்ம வினை விட நல்ல கர்ம வினை அதிகமாக இருக்கும் பொழுது உங்களுடைய தர்மம் தலை காக்கும்ன்ற மாதிரி உங்களுடைய கஷ்ட காலங்களிலிருந்து எப்படியாப்பட்ட தசாபுத்தி காலங்கள் கோச்சாரங்கள் சரியில்லைனாலும் நீங்கள் தப்பிச்சிடுவீங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதுக்காக கர்மா இருக்குது, நான் எதனா ஆலயம் சென்று இதை தீர்த்து கொள்ளலாம் என்றால், ஆலயம் நம்ம ஏன் போக சொல்கிறோம் அப்படின்னா, உங்களை நீங்கள் உணர்றதுக்காக தான். தன்னை அறிவது தான் முதல்ல முக்கியமான விஷயம், பின்னர் அறிவதெல்லாம் பேரறிவு. சரிங்களா? ஸோ அதனால் முக்கிய முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். முதல்ல கர்மா இருக்குன்னா கர்மாக்காக தான் நம்ம பிறந்தவே இருக்கோம். கர்மா இருக்கா இல்லையான்றதெல்லாம் கொஸ்டினே கிடையாது. முதல்ல கர்மா இருக்குது. கர்மா இருக்கிறதுனால தான் மனிதன் பிறந்தே இருக்கான். பிறப்பே ஒரு கர்மா தான். அப்போது அந்த கர்மாவை ஜெயிக்க வேண்டும் என்றால் நல்ல செயல்களை அதிகமாக செய்ய வேண்டும். நல்ல செயல்களை அதிகமாக செய்தாலும் நம் கர்ம வினை அனுபவித்தே தான் தீர வேண்டும். அதில் ஸ்கிப் ஆக முடியாது. ஆனால் ஒரு பத்து பேரை நீங்கள் மனசை கஷ்டப்படுத்திட்டீங்கன்னா நூறு பேரை சந்தோஷப்படுத்துங்க. இப்போ அந்த நூறு பேர் சந்தோஷப்பட்டதுனால உங்களுடைய வாழ்க்கையில் அந்த பத்து பேரால் நீங்கள் மனவேதனையை சம்பாரித்த நீங்கள் இந்த நூறு பேர் சந்தோஷத்தை ரெண்டுமே நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. பத்து பேரை கஷ்டப்படுத்துறீங்க, நூறு பேரை சந்தோஷப்படுத்துறீங்க. அப்போது இதை ஈக்குவல் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய பிறவி நோக்கத்தை நீங்கள் ஜெயிச்சிடலாம். இப்போ பத்து பேரை கஷ்டப்படுத்திட்டீங்க, இப்போ ரெண்டு பேரை சந்தோஷப்படுத்துறீங்க. அப்போ எட்டு பேர் வந்து அதிகமான கர்ம வினையில் தாக்கப்படும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு கொடிய நோய் வரலாம், கொடிய கடன் வரலாம். நீங்கள் நினைக்கிறீங்க அரசியல்வாதிகள்லாம் நல்லா இருக்காங்களே அப்படின்னும் போது நீங்கள் ஒவ்வொரு அரசியல்வாதியும் எடுத்து பாருங்கள், மறைமுகமாக ஏதோ ஒரு அனாதை ஆசிரமங்களுக்கோ முதியோர் இல்லங்களுக்கோ ஏதோ ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்வாங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே விவாதம்னா பேசிக்கிட்டே போகலாம், ஆனால் அது பின்னாடி ஏற்றுக்க கொள்ளக்கூடிய கருத்துக்கள் நிறைய இருக்கும். ஸோ அனைவருமே நல்ல விஷயங்களை செய்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், பிறவி பலனை அடைய வேண்டும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். கர்மானா என்னன்னு சொன்னீங்க, அதை எப்படி நம்ம தீக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த சிறுகதை வந்து நிச்சயமா எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அப்பா அம்மாவை வந்து எப்படி வச்சுக்கணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப அற்புதமான கதையா இருந்தது. ரொம்ப அருமையான தகவல். நன்றிகள்.
நன்றி மேடம்.